அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினந்தோறும் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு நபரோ அல்லது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு நபரோ அல்லது ஒரு முக்கியமான நபரை சந்தித்து தான் ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நபரோ தன்னுடைய ஆடைகளில் எது நல்ல ஆடையாக இருக்கிறதோ அதை நீட்டாக அயன் பண்ணி சுத்தம் பண்ணி அதை போடக்கூடிய நேரத்தில் இது அழுக்காக போயிடணும்னு சொல்லி நினைப்பதும் கிடையாது. அதே நேரத்தில் இது தானே அழுக்காக்கிடுவோம் என்று நினைப்பதும் கிடையாது. என்றாலும் சுற்றுப்புற சூழலினுடைய மாசின் காரணமாக டெய்லி அது அழுக்காக போகிறது. அதை அடித்து சுத்தம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருந்தோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு மனுஷனும் காலையில் எழுந்ததில் இருந்து இரவு தூங்க செல்கிற வரை எந்த மனுஷனுமே தவறு செய்யணுங்கிற நினைப்பதும் கிடையாது. நம்ம பாவம் செய்யணும்னு சொல்லி நினைப்பதும் கிடையாது. சுற்றுச்சூழலின் காரணமாக, சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையின் காரணமாக நம்மளை அறியாமல் சொல்லாலோ செயலாலோ சில ஆலோசனைகளாலோ அங்கீகாரத்தாலோ நடைமுறைகளாலோ ஏற்படுத்திடலாம். சரி, அந்த பாவங்கள்லாம் நம்மளே அறியாமல் வந்துருச்சல்ல. தெரிஞ்சு செஞ்சால் நம்ம என்ன செஞ்சிடலாம், தௌபா செஞ்சிடலாம். தெரியாமல் செஞ்ச பாவத்துக்கு அதை அழிக்கிறதுக்கு உண்டான வழிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈஸியான வார்த்தையில் மொழியக்கூடிய இறை தியான திக்ரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க. சஹீஹுல் புகாரி முஸ்லீம்ல இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க. மன்கால யார் சொல்லுகிறாரோ சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று யார் சொல்லுகிறாரோ, ஒவ்வொரு நாளும் 100 தடவை யார் சொல்கிறாரோ, ஹுத்தத் ஹதாயா, அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஏன்னா நம்மளை தெரியாமல் நம்மளை அறியாமல் செஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் செஞ்சிருக்க சின்ன சின்ன பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். உலவு காணாத அந்த பாவங்கள் மித்துலு ஜபதில் பஹரி, கடலினுடைய நுரை அளவு இருந்தால் கூட அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய அதே ஹதீஸு சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் மற்றொரு ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கும். கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி, நாக்கில் சொல்கிறதுக்கு ரொம்ப லேசான ரெண்டு வார்த்தைகள். சகீலத்தானி ஃபில் மீசான், அதே நேரத்தை மறுமை நாளில் நன்மையினுடைய தராசை கடினமாக்கக்கூடிய ரெண்டு வார்த்தைகள். ஹபீபத்தானி இலா ரஹ்மான், இறைவனுக்கு மிகவும் பிடித்த ரெண்டு வார்த்தைகள். என்ன வார்த்தை? சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இவைகளை மொழியக்கூடிய நேரத்தில் நம்ம அன்றாடம் நம்மளை அறியாமல் செய்திருக்கக்கூடிய அந்த பாவங்கள், சின்ன சின்ன பாவங்கள், கடல் நுரை அளவு இருந்தாலும் அது மன்னிக்கப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.